ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
இயேசுவை ஃபோக்கஸ் பண்ணி விசுவாசத்தை துவக்க துவக்கிறவர் முடிக்கிறவர் அவரை பார்த்துட்டு இயேசுவே நோக்கி அவர் சொன்னதையே பார்த்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கும்.
நீங்க இயேசுவே நோக்கி அவர் சொன்னதையே கேட்டு ஓடினா பிரச்சனை இல்லையே. ஆனா நீங்க வேதத்துக்கு புறம்பால ஓடுறீங்க.
இட பக்கம் வல பக்கம் பார்க்க கூடாது. ஆத்துக்கெல்லாம் தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். ஆனா அங்கிருந்து அப்சர்வ் பண்ணிடக்கூடாது, அந்த அசுத்தங்களை அப்சர்வ் பண்ணிடக்கூடாது.
ஐயா வடப்பக்கம் இடப்பக்கம் சொல்றது பழைய ஏற்பாடையும் புதிய உடன்படிக்கையில சீசர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்றதையும் அசுத்தம்னு சொல்றாரு ஐயா.
உலகம் நம்மளை இழுக்காதபடி கவனமா ஓடும். அதாவது ஆஸ்பத்திரி ஊழியம் நம்ம தெரியுது, அதை யார் நிறுத்திட்டாங்களோ அவங்க கிங்டம் எல்லாம் போயிட்டாங்க.
ஐயா ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ணாதவங்க கிங்டம்ல இல்லாம போயிட்டாங்களா ஐயா? ஐயா அப்ப வேதத்துல கூட ஆண்டோட சீசர்கள் எங்கேயும் ஹாஸ்பிட்டல்ல போய் ஊழியம் பண்ண மாதிரி இல்லையா?
ஆஸ்பத்திரி ஊழியம் அங்க போய் பேய் ஓட்டுறது, வியாதி குணப்படுத்துறது எவ்வளவுக்கு இம்பார்ட்டன்ட்னா, அது பண்ணாத ஆளுங்க அவங்க சாப்பாடு கொடுக்கலாம், ஏழைகளுக்கு அதெல்லாம் பண்ணலாம். பட் நிக்க முடியல, அவங்களால நிக்க முடியல, அவ்வளவுதான் அவுட்.
ஏன் நிக்க முடியல?
சோ அதை நிறுத்தவே கூடாது. ஆஸ்பத்திரி இப்போ அது ஏசப்பா ஓபன் பண்ணி கொடுத்துருக்காரு தமிழ்நாட்டுல, இந்தியால.
என்னது ஏசப்பா வெறும் தமிழ்நாட்டுல இந்தியாவில மட்டும் தான் ஓபன் பண்ணி கொடுத்துருக்காரா? ஹாஸ்பிட்டல் ஊழியம் மற்ற ஊர்கள்லாம் பண்ண முடியாதாயா? ஐயா ஆனா ஆண்டவர் புறப்பட்டு போய் சகல ஜாதிக்கும் சுவிசேஷம் அறிவிக்க சொன்னாரையா. இனி ஒவ்வொரு நாடா ஓபன் பண்ணி கொடுப்பாரு சுவிசேஷம் சொல்றதுக்கு.
ஆமா, இப்ப நீங்க நம்ம அமெரிக்கால நம்ம தம்பி போயிருக்கிறாரு, பிரதர் போயிருக்காரு விஜய், அங்கெல்லாம் ஆஸ்பத்திரிலாம் திறந்து கிடையாது.
ஐயா கொஞ்சம் மத்திய மார்க் லூக் யோவான்ல இருந்து எடுத்து சொல்லுங்கய்யா, எங்க எங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஓப்பன் ஆயிருக்கோ அந்த மாதிரி தான் ஆண்டவர் போய் சுவிசேஷம் சொல்ல சொன்னாரு அப்படின்னு இந்த வசனத்தை கொஞ்சம் எடுத்து மக்களுக்கு சொல்லிக் கொடுங்கய்யா. ஃபாரின் கண்ட்ரிலனா ஹாஸ்பிட்டலில் வந்து ஊழியம் பண்றதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க, அதனால அங்க பண்ண தேவையில்ல, அப்படித்தானையா?
சிங்கப்பூர்ல நமக்கு பிள்ளைகள் இருக்கு, சிங்கப்பூர்ல ஆஸ்பத்திரிக்குள்ள போக முடியாது.
சிங்கப்பூர்லாம் ஹாஸ்பிட்டல் உள்ள போக முடியாது, அதனால சிங்கப்பூர்லாம் போய் ஹாஸ்பிட்டல் உள்ள பண்ண தேவையில்ல. அதனால சிங்கப்பூர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் இந்தியாவுக்கு வந்துடுங்க.
ஆமா, யூகேல நமக்கு பிள்ளைகளுக்கு அவ- அவரே நர்ஸ் தான் நம்ம மகன், அங்க மட்டும் பண்ணும், அங்க அவங்களோட பேஷன்ஸுக்கு பண்ணலாம்.
யூகேல இருக்கிறவங்க நர்ஸா இருக்கிறதுனால அவங்களோட பேஷண்ட்டுக்கு கூட பண்ணலாம். அப்ப எல்லாரும் டாக்டர் ஆயிட்டாங்கன்னா சகல தேசத்துக்கும் போய் சுவிசேஷம் சொல்லிடலாம் இல்லையா?
மற்றபடி அவங்க வந்து ரோட்ல போய் தான் இயேசுவை பத்தி சொல்றாங்க,
ஹாஸ்பிட்டல் போக முடியலன்றவங்க வந்து ரோட்டில் போய் சுவிசேஷம் சொல்றாங்க ஐயா. ரோட்டில் போய் என்னையா சொல்லுவாங்க?
ரோட்ல போய் தான் சொல்றாங்க. இந்த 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 திறந்த வாசலகி இல்ல. இங்க இயேசு என்ன பண்ணிருக்கிறாருன்னா, எப்ப எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லணும், நீ போக வேண்டாம், நான் அவனை கூட்டிட்டு வரேன்.
உமாசங்கர் ஐயாவை கண்மூடித்தனமா ஃபாலோ பண்ற மக்களே, உங்களுக்கு தேவன் இயேசுவா இல்ல உமாசங்கர் ஐயாவா? வேதத்துக்கு புறம்பா இப்படி பச்சையா பேசுறாரு, இதை கூட கேட்க துப்பு இல்லாம உக்காந்து பொம்மை மாடு மாதிரி தலையாட்டு உட்காந்துறீங்க. ஆண்டவரு உயிர்த்தெழுந்து இந்த உலகத்தை விட்டு போகும்போது கட்டளையா கொடுத்ததே நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிக்கும் சுவிசேஷத்தை சொல்லணும்ன்றதுதான். ஆனா ஐயா நீங்களாம் போக தேவையில்ல, ஆண்டவரை கொண்டு வந்துருவார் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்க போய் சொன்னா மட்டும் போதுன்ட்டு கள்ள உபதேசங்களை பரப்பின்னு இருக்காரு. நீங்களும் கேட்டு உக்காந்துருங்க. உங்க ஐயாக்கும் mohan c lazarusக்கும் என்ன வித்தியாசம்? அவரும் நீங்க புறப்பட்டு போவானா நாகமாவடியில உள்ள தேவனுடைய கூடாரத்துல வந்து ஜபிச்சுக்குங்க, ஆண்டவர் கேட்பாருன்னு சொல்ற மாதிரிதான் உங்க ஐயா ஒரு மூட நம்பிக்கையே உங்களுக்குள்ள புகுத்தினுறாரு. நீங்க எங்கேயும் புறப்பட்டு போய் சகல ஜாதிக்கும் சுவிசேஷம் தான் சொல்ல தேவையில்ல, ஆண்டவர் ஓபன் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போனா போதும், ஏன்னா அங்க ஆண்டவர் கொண்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி ஒரு மூட நம்பிக்கையை உங்களுக்குள்ள தெரிஞ்சுக்கிறாரு.
நான் அவனை கொண்டுட்டு வரேன், அவரு கொண்டு வரல, பேயிட்ட விட்டுருக்காரு. அவன் கிளீனா கொண்டு எல்லாரையும் எல்லா திருநெல்வேலி, திருவண்ணாமலை, காரைக்குடி எல்லா இடத்துல வந்து ராஜீவ்காந்தி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி இங்க தான். எல்லா காம்ப்ளிகேஷன் பெரிய பேய் பிடிச்சதெல்லாம் இங்க தான் இருக்காங்க. போங்க போ, பிள்ளைகளை போய் அதை விரட்டுங்க, பெரிய பேய்களை விரட்டுங்க.
ஐயானால தமிழ்நாட்டுல கூட ஃபுல்லா எல்லா ஹாஸ்பிட்டலும் போக முடியாது. அதெல்லாம் ராஜீவ்காந்தி தான் கிட்ட இருக்கு, அங்க எல்லாரையும் கொண்டு வந்துருவாரு ஆண்டவர். நீங்க எங்கேயும் போக தேவையில்ல, இங்க வந்து ஜபிச்சா மட்டும் போதும். எப்படியா ஆண்டவர் வந்து பேய் கிட்ட வந்து அந்த வேலையை கொடுத்துருக்காரு. பேய் வந்து வியாதியை வர வச்சு ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்து விட்டுருவான். நீங்க போயிட்டு அதை சரியாக்கி ஆண்டவோட பிள்ளைய மாத்திடுவீங்க. இப்போ நான் எங்கேயா வேதத்துல இது ஐயா? அப்ப பிசாசும் ஆண்டவர் தான் ஊழியம் உண்டா?
ஆமா, Rajiv Gandhi hospital, Omandurar hospital, Egmore children hospital வரிசையா இருக்கு. அடையார் கேன்சர் இன்ஸ்டிடியூட் வரிசையா நமக்கு கொடுத்துருக்காரு. அது திறந்த வாசல், பெரிய வாசல், பெரிய வாசல். எனக்கு இவ்வளவு பெரிய திறந்த வாசல் இருக்கும்போது நான் ஒரு கிராமத்துக்கு போய் ஊழியம் பண்றேன், சைலண்ட் சைலண்டா பண்ணும்.
ஐயா அப்ப சின்ன சின்ன கிராமங்கள்ல ஹாஸ்பிட்டல் இருக்க மக்கள் யார் போய் சுவிசேஷம் சொல்லுவா? யாருக்கு சுவிசேஷம் சொல்லப்படணுமோ அவங்கள வந்து பிசாசை வச்சு ஆண்டவர் ராஜீவ்காந்திக்கோ இல்லை ஓமந்தூருக்கோ கொண்டு வந்துருவாரா?
சோ இதுல கிராமத்துக்கு போய் போனா நீங்க தேடி தேடி போய் பாக்குறதுக்கு அஞ்சு பேர் பத்து பேர். இங்க அப்படி இல்ல, ஆக்டிவாய் கை கால் கட்ட போட்டு எல்லாம் பேண்டேஜ் போட்டு கிடக்கலாம். ஆமா
கை கால் கட்டப்பட்டு பேண்டேஜ் போட்டு கிடக்குறான். அவன் ஏதோ சொல்லிக்கலாம், அவன் ஏதோ மறுப்பு தெரிவிக்க மாட்டான். அதனால ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நம்மளும் ஊழியர் செஞ்ச அந்த பேர்ல ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடலாம். ஆண்டவர் ரொம்ப அப்படியே அமர்ந்து போயிடலாம். அப்படிதானையா?
ஆமா, பத்து பேர்ல ஒன்பது பேர் எஸ் சொல்றான், இதோ ஒரு ஆள் தான் வேணாங்கிறாங்க.
ஹாஸ்பிட்டலில் போனா பத்து பேர்ல அவனை ஒருத்தனா பிரச்சனை பண்ணுவான். அதே ரோட்ல போனா பத்து பேருமே பண்ணுவான். அதெல்லாம் ஈஸி, ஹாஸ்பிட்டலில் பண்ணிடலாம்.
எல்லா இடத்துல இருந்தும் இருக்கு. அதாவது இயேசுவை பத்தி அறிவிக்கிறதுக்கு திறந்த வாசல். அப்ப இதை பயன்படுத்தல அப்படின்னா இயேசு கொடுத்திருக்கிற திறந்த வாசலை ஒருத்தன் பயன்படுத்தலன்னு அர்த்தம்.
ஐயா வேதத்துல ஆண்டவர் ஒருத்தர் திறந்த வாசல ஏற்படுத்தி கொடுத்தாரு. எப்படி கொடுத்துருக்காருன்னு பாத்துக்கோங்க ஐயா. ஐயா மேத்யூ, மார்க், லூக், யோவான் இல்லாம ஆண்டவர் அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரத்திலையும் இயேசு ஆண்டவரு அவர் வாயால பேசின வார்த்தை சவுல தெரிந்து கொண்டாரு. அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் நாலாவது வசனம், அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னோடு சொல்கிற ஒரு சத்தத்தை கேட்டான். சவுலுக்கு ஆண்டவர் தரிசனமானாரு. அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதிக்கிறதே உனக்கு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார். ஆண்டவரு பவுல நான் தனக்காக தெரிந்து கொண்டப்போ நீ துன்பப்படுத்துற இயேசு நான் தான் அப்படின்னு இயேசு ஆண்டவரே பேசி அவனை எந்த ஊழியத்துக்காக ஆண்டவர் பிரித்தெடுத்தாருன்னு பாருங்க. அப்படியே இந்த வசனத்தை கண்டினியூவா படிச்சுன்னு வந்தீங்கன்னா அனனியா கிட்ட ஆண்டவர் பேசுவாரு. அனனியா பவுல குறித்து அவன் மோசமானவனாச்சே, அவனை போய் சரி பண்ண சொல்றீங்கன்னு சொல்லும் போது ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரர்களுக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். பாலனனை ஆண்டவர் அனுப்பும் போதே புறஜாதிக்கும் இஸ்ரவேலருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக ஆண்டவரை பத்தி சுவிசேஷம் சொல்றதுக்காக தான் அவரை திறந்த வாசல் வழியா அமிச்சாரு. அதுல பாடுபடுவான் துன்பப்படுவான்னு சொல்லியே அனுப்புறாரு. ஆனா உமாசங்கர என்ன சொல்றாருன்னா, நீங்கன்னா எங்கேயும் புறப்பட்டு போத்தாவில, ஹாஸ்பிட்டல் ஓப்பனா இருக்கு, அங்க போய் சுவிசேஷம் சொன்னா போதும், யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு உங்களுடைய கண்களை எல்லாம் கூட ஆக்கின்னு இருக்காரு.
தமிழ்நாட்டுல இது ரொம்ப கிளியர். தமிழ்நாட்டுல இந்தியாவிலும் தான் ரொம்ப கிளியர். எல் எங்கேயுமே நல்லா ஜெபம் பண்ணிட்டு போனா வாசலை யாரும் அடைக்க முடியாது.
ஐயா, எங்கேயுமே நல்லா ஜபம் பண்ணிட்டு போனா எங்கேயுமே வாசலை அடைக்க முடியாதுன்னா ஃபாரின்லயும் ஜபம் பண்ணிட்டு போனா அங்கேயும் பண்ணலாமையா?
ஜெபம் பண்ணாம போனா பிரச்சனை. ஆமா, இயேசுவுக்குள்ள இல்லாம போனா விரட்டி விட்டுருவான். ஆமா, ஏன்னா அது அவன் கண்ட்ரோல், அவன் கண்ட்ரோல்ல இருக்குது. அப்போ அவனை கட்டி போட்டு நம்ம போகும்போது நமக்கு கிடைக்குது ஆத்மாக்கள். அப்போ
எப்படியா ஹாஸ்பிட்டலுக்குள்ள போகும்போது ஹாஸ்பிட்டல் வாசல்லையே பிசாசை கட்டி போட்டு போறீங்களா?
நம்ம நம்ம கண்டுபிடிச்சது என்னன்னா, ஆஸ்ப வெளியே புறப்பட்டு போய் அவங்க இயேசுவை பத்தி அறிவித்து ஜனங்களுக்கு ஆஸ்பத்திரியில வியாதியை குணப்படுத்துறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட்.
ஐயா, அப்படி வெரி வெரி இம்பார்ட்டன்டான அந்த வசனங்களெல்லாம் கொஞ்சம் மக்கள் எடுத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கியா? ஆண்டோட சீஷர்கள் எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லாம் போய் சரிப்படுத்தினாங்கன்னு கொஞ்சம் வேதத்தின் மூலியமா எடுத்து சொல்லுங்கய்யா.
ஏ அதாவது இயேசுவோட கூட நிலைத்திருக்கிறது. அதானங்களா இயேசு மத்தேயு யோவான் பதினஞ்சு அஞ்சு ஆறு, என்னில் நிலைத்திருங்கள். இயேசுவில நிலைத்திருக்கிறது தொடர்ந்து அவருக்கு கனி கொடுக்கிறதுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நம்ம பார்க்கிறோம். அது இல்லாதவங்க நிக்க முடியல. அதுக்கப்புறம் இந்த கூட்டத்தை தவிர யாரும் இதை பண்ணல. நீங்க பாத்துருக்கலாம்.
ஐயா, இந்த கூட்டம் மட்டும் தான் அவங்கள நம்பி ஏமாந்து நிற்கிறாங்க. அதனாலதான் நீங்களும் அவங்கள ஏமாத்தி வேதத்துக்கு புறம்பா ஈஸியா வழியா எடுத்து நிற்கிறீங்க.
அதனால எந்த ஊர்ல போனாலும் நமக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்குன்னா நம்ம சொந்த பந்தங்களும் அங்கதான் இருக்காங்க. டைரக்டா வண்டி நம்ம எங்க இருக்கோமோ கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து இறங்கி, எப்பா கொஞ்ச நேரம் இருங்க நம்ம சொந்தக்காரங்களை பார்த்துட்டு வரேன், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி எங்க இருக்கு நேரா போய் பேச வேண்டியதான். எந்த ஊர் போனாலும். ஆமா, எந்த ஊர் போனாலும்.
ஐயா, எந்த ஊர்ல போனாலும் சொந்தக்காரங்க, ஆனா ஃபாரின்ல போய் சொல்லலாம் இல்லையா? ஏன் வெறும் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் மட்டும் போயிட்டு இருக்கீங்க? சரி, ஐயாவை பின்பற்ற மக்களே, ஒழுங்கா ஐயா சொல்ற மாதிரி மத்தேயும் மார்க் லூக்கையோ ஆச்சி ஒழுங்கா படிங்க. அதை படிச்சாலே ஐயா அதன்படி வாழ்றாரா, ஐயாவோட உபதேசம் எல்லாம் அதன்படி தான் இருக்கானே ஈஸியா தெரிய வரும். நீங்கன்னா அதை கூட ஒழுங்கா படிக்காதனாலதான் உங்க ஐயா எது சொன்னாலும் தலையாட்டினு வரீங்க.
நம்ம Truth Scan A I channel videos நல்லா இருக்குல்ல, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
மக்களே, நீங்களும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.